Hey guys, welcome to my channel. Yes, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 56 டேஷ் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரியஸாகவே மலிவான விலையிலான் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக இருக்குது. நான் அது எங்கேன்னு சொல்லியும் இதோட ப்ரைஸ், குறைவான ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்கான்னு சொல்லியும் நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதோட இது எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, அப்புறம் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எவ்வளோலாம் லீசிங்லாம் கொடுக்கலாமான்னு சொல்லிலாம் ஃபுல் கிளியராகவே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் எத்தனை வாகனங்கள் விற்பனைக்கு நிற்குன்னு சொல்லிலாம் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு அப்டேட் மாதிரி வீடியோஸ் போட்டு கொண்டிருக்கிறேன். மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு மறுக்கா லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த வீடியோக்கு போகலாம். இந்த வேனுடைய கரெக்டான மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டோ ஹயஸ் டால்ஃபின் 102 102 தான் இதோடைய கரெக்டான மாடல். இல்லாட்டி 56 டேஷ்ன்னு சொல்லுவாங்க. வாகனத்தை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு இந்த 251, 256, அதுபோல் 56 டேஷ்ன்னு சொன்னாலும் வாகனம் பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தா 1990ஆம் ஆண்டு 1990 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 1994 1994ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இதோட இன்ஜின் மாடல் எதுன்னு பார்த்தா 2L engine தான் இதோட இன்ஜின் மாடல். இதில் இருக்கிற வசதிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 டோர் வசதிகள் இருக்குது. அப்புறம் உங்களுக்கு மேனுவல் கியர் வசதி இதில் இருக்குது. உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விதமான டேமேஜ்கள் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் உள்ள ரூஃபோ சரி, ஸ்டேரிங், அப்புறம் டேஷ்போர்ட், அப்புறம் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான டேமேஜ்கள் ஸ்க்ராட்சுகள் இல்லாமல் நல்ல நீட்டான கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. டுவல் ஏசி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் ஒர்க் பண்ணும். 100% உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் டுவல் ஏசியும் ஒர்க் பண்ணும். இன்ஜின் பார்த்தீங்கன்னா என்ன எவ்வளவு பர்சன்டேஜ் உங்களுக்கு கரெக்டாக இன்ஜின் இருக்குன்னு பார்த்தா 100% உங்களுக்கு 100% உங்களுக்கு இன்ஜின் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. அதுவரை பொடி மற்றும் பீலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% ஓகேன்னு இதை விற்பனை செய்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இலங்கையில் இந்த வேன் எங்கே விற்பனைக்கு நிற்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேஹாலை என்று சொல்லக்கூடிய இடத்துல விற்பனைக்காக இருக்குது. ஓகே, நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்டையும் இப்படி வாகனங்கள் விற்பனைக்கு இருக்குது. என்னுடைய யூடியூப் சேனல் அல்லது என்னுடைய டிக்டாக் மற்றும் ஃபேஸ்புக்கில் போட்டு நீங்கள் உங்களோட வாகனங்கள் விற்றுக்கொள்ள நினச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோம் பேஜ்லேயே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் கண்டாக்ட் பண்ணால் போதும். உங்களோட வாகனங்கள் மற்றும் எதுவும் உங்களோட பிஸ்னஸ் சம்மந்தமான ப்ரொமோட் செய்யணும்னா கூட நீங்கள் கண்டாக்ட் பண்ணி விளம்பரப்படுத்துறதுக்காக டிக்டாக் மற்றும் ஃபேஸ்புக் யூடியூப்பில் உங்களோட விளம்பரத்தை போட்டு கொள்ளலாம். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்யிருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 67,50,000, 67,50,000 இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ விற்கிற விலைக்கு இந்த ப்ரைஸ் உங்களுக்கு பரவாயில்ல. இதை விட குறைச்சி தருவாங்கன்னு சொன்னாலும் நான் ஸ்டார்டிங்கிலே தம்ப்நெயில்ஸே போட்டிருக்கேன், ப்ரைஸ் குறைவு மலிவான விலையில் இருக்குன்னு சொல்லி. என்ன சொன்னால் நார்மலாக ஒரு வாகனம் நீங்கள் எடுக்க போனாவே லட்சக்கணக்கு போகும்போது இந்த வாகனம் 67,50,000 சொல்லியிருக்கிறாங்க. அதை விட குறைச்சும் தருவாங்கன்னு சொன்னாலும் நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாகனங்களை பற்றி அதிகமாக தெரிஞ்சவங்க நீங்கள் நேரடியாக போய் அதை பார்த்து இதில் நான் சொன்னதை விட குறைகள் இருந்துன்னு சொன்னால் அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் குறைச்சி இந்த வேனை கேட்டு பார்க்கலாம். ஓகே, ஒரு வேன் தேடி கொண்டுக்கிறீங்க, ஒரு ஹையஸ்ட் வேன் எடுக்கணும், ஒரு 56 டேஸ் தான் எடுக்கணும்னு சொன்னால் இந்த ப்ரைஸுக்கு நான் சொல்லுவேன், இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு ஓகே. அதுவும் குறைப்பாங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு இருக்கா மறக்காமல் இப்போ இருக்கா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இப்படி ஒரு வாகனம் தேடி கொண்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இதை இருக்கா ஷேர் பண்ணி விடுங்க.